ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் வந்து இப்போ எந்திரிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உக்கடம் மீன் மார்க்கெட்டுக்கு போகிறோம். சண்டே இல்லை, அதனால் பாப்பாவுக்கு மீன் வாங்கி சமைச்சு கொடுக்க, நாங்களும் சாப்பிட போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன மீன் இருக்குது, உக்கடம் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு வீடியோ போடுவோம், பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்தாச்சு. நம்ம உக்கடம் வந்தாச்சு. வாங்க பார்ப்போம். அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கோம். இது வந்து வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் பழைய மார்க்கெட்டுக்கு அடுத்த சந்தில் உள்ளே போனோம்னா நேராக மீன் மார்க்கெட்டு. மீன் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, கடலுங்க, பெரிய கடல். அப்பா எவ்வளோ மீன், எவ்வளோ நண்டு. ஏ போனால் ஒரே ரஸ். அப்படியே பார்த்துட்டு போனோம். ஒரு மீன் ஒன்று அப்பா 10 கிலோ 15 கிலோ இருக்குங்க. பெரிய பெரிய மீனாக இருந்துச்சு. இது இப்போ பார்க்குற மீன் வாவல் கெண்டை, நம்ம கட்லா கெண்டைன்னு சொல்லுவாங்க அந்த மீன். ரொம்ப ரசம், சரியான கூட்டமாக இருந்துச்சு. பாப்பா தூக்கிட்டு நடக்க கூட முடியல உள்ள. இது வந்து வாழை மீன் சொன்னாங்க இப்போ பார்க்குறது. அப்படியே பார்த்து போயிட்டே இருந்தோம். சூடை, இது வந்து சூடை மத்தி. எங்கள் ஏரியாவில் சூடன்னு சொல்லுவோம், கோயம்புத்தூரில் மத்தின்னு சொல்லுவாங்க. மீன் நிறையா கடை இருந்துச்சு, எதை வாங்குறதுனே தெரியலை. அப்படியே பார்த்து போயிட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியாக பாப்பாவுக்கு கறி மீன் 1 கிலோ வாங்கிட்டு, இதான் கறி மீன் பார்த்துக்குங்க. கறி மீன் மேக்ஸிமம் எங்கள் ராம்நாட் ஏரியாவில் நாங்கள் பார்த்தது இல்லை கறி மீன், ஆனால் இங்கே பார்த்துருக்கோம். நானே ஆச்சரியமாக பார்த்தேன் இந்த மீனை. அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட போனால் சரியான மீனுங்க. இங்கே பாருங்க, மீன் என்னமோ குப்பையில் கொட்டி கிடக்கிற மாதிரி கிடக்குது மீன். அவ்வளோ மீன் பா, வேற லெவல். இது மாதிரி மீன் சந்தையை நான் பார்க்கவே இல்லை இது வரைக்கும். நண்டை பாருங்க, நண்டை பாருங்க, எவ்வளோ நண்டு. நண்டுலாம் அப்பா எவ்வளோ நண்டு. 200 ரூபா தான் கிலோ. ஆமாம், கிலோ 200 தான். அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம் உள்ள. பாப்பா நல்லா சுற்றி பார்த்தா மீனை பூரா. அப்படியே பார்த்துட்டு கடைசியில் ஒரு வழியாக போய் பாப்பாவுக்கு கறி மீன் வாங்கிட்டு, அப்புறம் வாழை மீன், வாழை மீன் இல்லை சாரி, இப்போ மீன் பேர் என்னன்னு தெரியலை. கடைசியில் அந்த மீனை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
இப்போ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வெட்ட வந்திருக்கான். வாங்க மீன் வெட்டுறதை பார்க்கலாம். அண்ணன் தான் மீன் வெட்டுறாரு நமக்கு, பார்த்துக்குங்க. அது கறி மீன் அண்ணன் உரிக்கிறாப்புல.
இதுதான் நம்மளோட மீன். அண்ணா, அந்த மீனை ரெண்டாக வெட்டிட முடியுமா? இதான் நம்ம வாங்கின மீன். வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அண்ணன் எவ்வளோ நேரத்தில் வெட்டுவாங்க பார்ப்போம். இல்லை, மீன் சிகப்பாக இருக்குது ரத்தமா. மீன் ஒரு வேறு மாதிரி கலராக இருக்குது. இந்த மீன் கறி மாதிரி இருக்குது. இது எங்கேன்னா நம்ம உக்கடத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் பின்னாடி நம்ம செபஸ்தியார் கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா அப்படியே அண்ணன் மூணாவது கடை. அண்ணன் கொஞ்சம் நல்லா வேகமாக வெட்டுறாங்க. ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக வாங்குறாங்க. பக்கத்தில் டிப்போ, இதுதான் பக்கத்தில் டிப்போ இருக்குது. தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் உக்கடம். அது பக்கத்தில் நிற்கிறோம். பக்கத்தில் மொதல் கடை. அந்த அங்கிட்டிருந்து செபஸ்தியார் கோயிலேருந்து வந்து மூணாவது கடை. அண்ணன் வந்து மீன் வெட்டுற வந்தால் அண்ணன்ட்ட வந்து வெட்டுங்க. வீட்டுக்கு வந்து சமைச்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து குழம்பு, இது வறுவல், கறி மீன் வறுவல், இது வந்து கறி மீன் தொக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.